பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட துணைத் தலைவர் மஞ்சு பார்கவி ஏற்பாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு மாநில மருத்துவ பிரிவு சார்பில் நுங்கம்பாக்கம் புஷ்பா நகர் ராமலிங்கம் கோவில் அருகில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை பாஜக தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் ஹெச். ராஜா, தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், மாநில செயலாளர் பிரமிளா சம்பத் ஆகியோர் துவக்கி வைத்தனர். உடன் மாநில மருத்துவ பிரிவு தலைவர் டாக்டர் பிரேம்குமார் கலந்து கொண்டார். முகாமில் பொது மருத்துவம் மற்றும் கண் சம்பந்தமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய தமிழக ஒருங்கிணைப்பாளர் ஹெச். ராஜா கூறுகையில், பாரத பிரதமர் மக்களின் நலனுக்காக 5 லட்சம் வரை ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு வழங்கி நாட்டு மக்களை காத்து வருகிறார். அத்துடன் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டத்தையும் வழங்கி வருகிறார். இது மிகப்பெரிய சாதனையாக உலக அளவில் பார்க்கப்பட்டு வருகிறது என்றார்.
பிரதமர் அவர்களுடைய பிறந்த தினத்திலிருந்து துவங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி வரை 15 நாட்களுக்கு சேவா ஃபார்ட்நைட்டு, அதன் மூலமாக பல இடங்களில் இரத்த தான முகாம், இங்கே மருத்துவ முகாம் ஆகியவை ஏற்பாடாகி நடந்து வருகிறது. அதில் இன்றைய தினம் விசேஷமான தினம். இன்றைய தினம்தான் மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய்க்கு ஓராண்டிற்கு மருத்துவ உதவி பெறுவதற்கான திட்டமானது அறிவிக்கப்பட்ட நாள் இன்றைய நாள். ஆகவே மத்திய அரசு இந்த திட்டத்தில் ஏற்கனவே 10 கோடி குடும்பங்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஃபேமிலிஸ் 50 கோடி பேருக்கு இந்த திட்டம் ஏற்கனவே அவர்கள் பதிவு செய்யப்பட்டு கார்டெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கடந்த வாரம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஏன்னா இன்றைக்கி பார்த்தா வயதானவர்கள் அவங்க இதுக்கு முன்னாடி வசதியாக இருந்திருக்கலாம், இப்போ அவங்கள கேர் பண்ண ஆள் இல்லாமல் கூட நிறைய வயதானவர்கள் இருக்காங்கங்கிறதுனால எந்த வருமான உச்சவரம்பும் இல்லாமல் 70 வயது நிரம்பிய அனைவருக்கும் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது அவர்களுக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் மத்திய அரசாங்கம், ஏன்னா இங்கே மாநிலத்தில் இது இருக்கலாம், சீஃப் மினிஸ்டர்ஸ் இன்சூரன்ஸ், அது 2 லட்சம் ரூபா தான். ஆனால் இது குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபா நமக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குது. ஆகவே இதில் மக்கள் அனைவரும் இணைந்து பலன் பெற வேண்டும்னு கேட்டேன்.
Visionary dynamic Prime Minister Narendra Modi ji, since his birthday September 17th up to October 2nd, in between the Deen Dayal Upadhyay's birthday 25th, we are doing so many seva programs also, as according along with membership drive like a festival across the country. Today, on behalf of Tamil Nadu BJP, Dr. Prem is the Doctor Cell Chairman, has organized this in the in-chargeship of Karun Nagaraji. H. Rajaji already told, and I am appreciating all the doctors who are participating and giving selfless service to the needy people, patients. On behalf of All India BJP, I am congratulating this Sibir, this health camp. Today is the Ayushman Bharat Day. I am appealing one and all, whoever the beneficiary, just now Rajaji told, 5 lakhs free medical treatment to the eligible beneficiaries in this Ayushman Bharat. And also now open to all above 70 years. Narendra Modi ji put in the budget and released also. Is the first of its kind in the entire world. I am appreciating and also thanking Honorable Prime Minister's leadership, who is serving the nation, especially poor people, needy people, with along with so many other programs. And membership drive also, people are showing Tamil Makkal everywhere, lot of enthusiasm to join Bharatiya Janata Katchi under the Priya dynamic leadership of Narendra Modi ji. That's all I wanted to say. I am appealing one and all to come and join the Bharatiya Janata Katchi.
உடன் மாவட்ட துணைத் தலைவர் தனசேகர், மாவட்ட செயலாளர் சாந்தி, மண்டல தலைவர் விஜய், மகளிரணி தலைவி பார்வதி, வட்டத் தலைவர் ராதாகிருஷ்ணன் உட்பட பகுதி பாஜக தொண்டர்கள் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற வருபவர்களுக்கு பேருதவி செய்தனர். நடைபெற்ற மருத்துவ முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் பலனடைந்தனர்.